இப்ப சில பேர் வந்துட்டு பண கஷ்டத்தினால இல்லைன்னா பேங்க் திவாலாகி ஒரு நிலத்தை விற்கும் போது அவங்க கஷ்டப்பட்டு விற்று அந்த நிலத்தை வாங்கினா நம்ம நல்லா இருப்போமா? நமக்கு நல்லதா?
இப்போ வந்து ஒரு நிலம் வந்து நம்மக்கிட்ட விலைக்கு வருது, அது வந்து ஒரு ஜப்தியாக இருக்கலாம். ஏதாவது திவால் நிலையில் இருக்கிறவங்க நம்மளுக்கு விற்கிறாங்க அப்படின்னா அந்த நிலம் வந்து நம்ம வாஸ்துப்படியான அளவீடுகள்லாம் இருந்து எந்த வாஸ்து குறையும் இல்லை அப்படின்னா அந்த நிலத்தை வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு வீடு இப்போ வந்து ஒரு வீடு ஜப்தி ஆகுது, ஒரு வீடு திவால் ஆயிடுச்சு, அந்த வீடு நம்ம வாங்கும் பொழுதுதான் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். ஏன்னா அவங்களே வாஸ்து குறையால தான் கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டப்படுறதுனால தான் விற்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது வீட்டுக்கு மட்டும் நம்ம வந்து வாங்குறது வந்து கண்டிப்பா கூடாது, கண்டிப்பா அது வாஸ்து குறை இருக்கும்.
ம். ஓகே.
வெறும் நிலம் அப்படிங்கும் பொழுது என்னன்னா அந்த நிலம் வந்து வாஸ்துப்படியே இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா பெரும்பாலும் என்ன டிஃபால்ட்டா என்ன ஆகுது அப்படின்னா அதுவும் வாஸ்து குறையா இருக்குது. அந்த இடத்துல வாஸ்து குறையா அமைஞ்சிருது டிஃபால்ட்டா.
ஓ, நிலமே வாஸ்து குறையா இருக்கு.
ஒரு ஒரு 90% வந்து தவறாதான் அந்த நிலமும் இருக்கும். என்ன இருக்கலாம், அந்த நிலத்துக்கு தென்மேற்குல வந்து ஒரு பெரிய நீர்நிலைகள், ஏரி, குளம் ஏதாவது இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய தெருப்பார்வைகள் வரலாம். இந்த மாதிரி இடமா கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
இதெல்லாம் இல்லை நல்லா இருக்குதுன்னா திவாலான இடத்த கூட வாங்கலாம் நல்லா இருந்தால்.
ம்.